என்ன அதிசயமா தலைலாம் சீவுறோம்? மங்களாதா மங்களாதா.
இன்னைக்கு என்ன டே? தலை டே. இப்ப நாம எங்க கிளம்பிட்டோம்னா
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
கரெக்டாக இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்குது. என்ன குட்டிமணி ஆளையே காணா, இந்த தெருவில் செட்டில் ஆகிட்டியா?
வரண்டா அவன் வர்றண்டா அவன் வர்றண்டா அவன் வர்றண்டா.
இப்போ நாம் எங்கே போகிறோம்னா கொஞ்சம் ஒரு பையன் அழகாக இருந்துடக்கூடாது. அவன் பக்கத்தில் போகும்போது அப்படியே இங்கிலீஷில் தசு புசுன்னு பேசுறது இல்லை. ஏன்னா அப்படி இருக்காங்களோ இந்த பொண்ணுங்கள்லாம் பாவம். கரெக்டாக இன்னும் ஒன்றே கால் மணி நேரம் இருக்குது.
இதுதான் தாம்பரம் எலக்ட்ரிக் ட்ரெயின் ஸ்டேஷன். இங்கே தான் எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் வந்து போகும். நாம் எங்கே உக்காந்துருக்கோன்றது மேட்டர் இல்லை, ஆனால் எப்படி உக்காந்துருக்கோன்றது தான் மேட்ரு.
ஹாய் சொல்லுங்க. அண்ணன் சாப்பாடு கொண்டு வந்திருக்காப்புல, நம்மளையும் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாப்புல. அண்ணன் உங்க பேர் என்ன? ஜெயசீலன். ஆ ஜெயசீலன். ஜெயசீலன். செம்மல்ல சாப்பிட்ருமா? தோசை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அண்ணன் வந்து இந்த ஃபோன் வச்சிருக்காப்புல. ஆனால் பசங்களுக்கு என்ன ஃபோன் வாங்கி கொடுப்பீங்க? அவங்களுக்கு ஓட இது ஓப்போ. ஓப்போ வாங்கி ஓப்போ. ரெண்டு பேரும் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறாங்கல்ல. லெதர் பர்ஸ் எல்லாம் தைக்கிற மிஷினில் வேலை பார்க்குறாப்புல மனுஷன். டெய்லர் என்னன்னா எங்கள் அப்பா மாதிரி. நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்கணுமா, நம்ம எஸ் டபுள் அல்ட்ரா மாதிரி வாங்கணுமா, வாங்குங்க அப்படின்ட்டு. என்னன்னா
இப்போ நாம் எங்கே வந்து போய்கிட்டு இருக்கோம்னா இதுதாங்க மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன். ஹைடா ஹவுஸுக்கு. ஆனால் இங்கே மாம்பழம் கிடைக்குமாலாம் கேட்காதீங்க. இதுதான் டி நகர், தியாகராய நகர்.
சென்னையில் பாண்டியன் ஸ்டோர்ஸோட பிரான்ச்சை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓத என்னங்கடா இது முட்டுச்சந்தா கிடக்கு.
செம்மையாக ரூட்டை மாற்றிருக்காங்க. நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் அதை. பா டி நகர் கூட்டத்தை குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா தான் தோணுது. நம்ம அங்கே போய் ஏறுறதை விட ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போனோம்னா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் சேவ் பண்ணலாம் அண்ணா சொன்னாப்பில். போய்கிட்டு இருக்கேன்.
பா செம்மையாக கட்டிகிட்டு இருக்காங்க போல். எப்படி நடக்கிறதுக்கு டி நகர் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போட்டிருக்காங்களோ அதே மாதிரி இந்த பாலத்தையும் அந்த பஸ் ஸ்டாண்டோட கனெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
புள்ளி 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 புள்ளை புள்ளி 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 புள்ளை.
எயிட் ஃபார்ட்டி செவன். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா
இன்னும் அரை மணி நேரம் இருக்குது.
இன்னும் நாலு கிலோமீட்டர் நாலரை கிலோமீட்டர் காட்டுதுங்க.
நாலு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர்
ஆனால் எந்த ஷேர் ஆட்டோ வண்டியுமே பஸ்ஸுமே Sathyam தேட்டர் வழியாக போகாதாங்க, கொடுமை.
இந்த வண்டி Sathyam தேட்டர் வழியாக போகுது.
இப்ப நாம எதுல ஏறி போய்கிட்டு இருக்கோம்னா
தலை ஒன்றை பக்கத்தான் ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன். Eight fifty nine. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பயவுள்ள நம்மளை ஏமாற்றிட்டாப்புல. ஒரு கிலோமீட்டர்னு சொன்னாப்புல, பட் ஆனால் ரெண்டரை கிலோமீட்டர் காட்டுதுங்க. பட் பரவாயில்லைங்க, பத்து ரூபா தாங்க வாங்கினாரு. நமக்கு இருபது நிமிஷத்தை சேவ் பண்ணியிருக்காப்புல. எஸ், இன்னும் படம் போட இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்குது.
நான் உயிர் ஃபேனா? ரெக்கார்ட் பண்றேன், பரவாயில்லையா? நான் யூடியூபர் தான். ஆக்சுவலி கேட்டிருந்தேன், ஷேர் ஆட்டோ இல்லையா?
ஷேர் ஆட்டோ வராது நினச்சி.
அதான் அதான் என்னால் இருபது ரூபா தர முடியல.
சரி, நீங்க நீங்க அர்ஜென்ட் நீங்க நீங்க அர்ஜென்ட் பண்ணும் போது நான் நினச்சேன் தலைப்பாடு தான் போறீங்க.
சூப்பர் தல, செம்ம. இது இந்த மனசு தான். ஸோ அவரு முப்பது ரூபா கொடுத்தல அப்படின்னாப்புல கேட்டா அவர் பேரு அஜித் குமாரா, தலை ஃபேன் தானே அவரும் நம்மள மாதிரி. தல அப்ப நீங்க எப்போ புக் பண்ணீங்க டிக்கெட்டு?
புரியல.
நீங்க டிக்கெட் சூப்பர் சூப்பர்.
நம்மளுக்கு இதான் மூணு மணி சொல்கிறான்.
மூணு மணி ஷோ போட்டிருக்கான்.
நம்ம தாத்தா இப்போ போயிட்டு அப்போ இடையில காலையில் சீக்கிரமா.
Super super super. அப்படியே திரும்பி சிரிச்சிட்டே சொல்லுங்க உங்க பேரை.
அஜித் குமார் என் பேர்.
Okay super. கடைசியா நமக்கு தலையே லிஃப்ட் கொடுத்த மாதிரி இருக்கு பாத்துக்கங்க. இதான் கோஇன்சிடென்ஸ். எப்பயுமே
படம் நல்லா இருக்குதாமண்ணா? செம்மையா இருக்குதாம?
வெறித்தனமா இருக்கு. நம்ம யூடியூப் சேனல் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
என்ன
செலிப்ரேஷன் போடுவேன். Old Rice பழைய சோறு
அப்படிங்களா?
செம்ம மூமெண்ட். நான் எப்பயுமே சொல்றதுதாங்க, நீங்க வெளியே கால் எடுத்து வச்சுட்டு நல்ல மனசுல வாங்க, உங்க நல்ல மனிதரை நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. காசுலாம் ரெண்டாவது தான். இப்ப தலை ஐம்பது ரூபா கிட்ட கூட கொடுப்பேன் தலை. நான் அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன், சீரியஸ்லி அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன். அது மனசு உங்ககிட்ட இருக்கு, செம்ம. கடைசியா Sathyam தேட்டர் வாசல்லே விட்டுட்டு போயிட்டாப்புல. இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் சொன்னாப்புல. சீரியஸ்லி செம்மங்க. ஓகே, உங்களுக்கு டவுட் வரும், அவருக்கு அப்போ எவ்வளோ தான் கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் ஹாப்பியான மாதிரி அவரும் ஹாப்பியானவர்.
டெய்லி இப்படி மங்கு மங்குன்னு நடந்தீங்கன்னா சுகரால் உங்கள் மயிரை கூட பிடிக்க முடியாது.
Destination reached.
என்னங்கடா இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு, ஆனால் தலை படத்துக்கு ஒரு கட் அவுட்டை கூட காணாம். அது சரி, தலை படத்துக்கு எதுக்கு கட் அவுட்டு? சரி வாங்க, டைம் இருக்குது, முன்னாடி போய் பார்ப்போம். ஒருவேளை பெரிய கட் அவுட்டு முன்னாடி வச்சிருந்தாலும் வச்சுருப்பாங்க, சொல்ல முடியாது.
பட் தலைப்படத்துக்கு கட் அவுட்லாம் தேவையில்லைங்க, தலைன்ற பேரே போதும், கூட்டம் குமிஞ்சிரும்.
என்னங்கடா ரெட் ரோக் வச்சுருக்காங்க, அடப்பாவிகளா, ஆட மோசக்காரனுங்களா.
அட பாவியில கட் அவுட்டே வைக்கல, டிடி ரிட்டர்ன்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
பட் நம்ம அங்கே சொன்னால் சரிதாங்க, தலை படத்துக்கு எதுக்கு கட் அவுட்டு போஸ்டர்லாம்? தலை படம்னாலே நம்மளாம் ஓடி வந்துடுவோம் இல்லை. தேட்டரில் ஒரு கட் அவுட்டு போஸ்டர் கூட இல்லைங்க. ஆனால் தேட்டருக்கு ஏற்றாப்புல மூணு அஞ்சு போஸ்டர் இருக்குங்க.
பரவாயில்ல, ஒரு கடை இருக்குது, சாப்பிட்ருவோம். அப்புறம் தெம்பா கத்த முடியும். நைன் டுவெண்ட்டி சிக்ஸ், இன்னும் டென் மினிட்ஸ் இருக்குங்க.
இப்போ அந்த போஸ்டர் கலர்லேயே தலை மிரட்டுறாப்புல.
எப்பயுமே சொல்கிறது தான், நல்லது நினச்சா நல்லது தான் நடக்கும்.
அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஜூஸை போடுவோம் ஜில்லுன்னு. எப்படியா உள்ளே போய் கத்தி கத்தி தொண்டை வரல தான் போகுது. ஒரு யூடியூப் செலிப்ரிட்டி வர்றேன், ஆ ஒரு வரவேற்பு இல்லை, மாலை இல்லை, கம்பளம் இல்லை.
ஒரு வழியா உள்ளே விட்டாங்க. எப்பா எனக்கு வேர்த்து விருவிச்சு கடை போட போகிறாங்க. இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு.
ஆரம்பம் படம் பத்து ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த சீட்டில் உட்காந்து பார்த்ததுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வர்றேன் Sathyam தேட்டருக்கு. ஆமாங்க, ஸ்க்ரீனுக்கு முன்னாடி தாங்க நம்ம சீட்டை. Welcome to the G P U world மாமே.
முடியலடா, கத்தி கத்தியே முடியலா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தெறிக்க விட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக செதில் செதிலாக செதுக்கியிருக்காங்க. அதுக்கு நொறுக்கி விட்டான் சீன்ஸ்லாம். கத்தி கத்தி தொண்டை போனதான் மிச்சம்.
உண்மையிலேயே தேட்டர் ரொம்ப பெருசுங்க. இவங்க டிடிஎஸ் வைக்கலையா இல்லை நாங்கள் கத்துன கத்துல டிடிஎஸ் வேலை செய்யலையான்னு தெரில.
பியூர் ஹவுஸ்ஃபுல், ஒரு சீட்டு மிச்சம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிளாஸ்டாக போயிருக்கு. தலைவர் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பிளாஸ்டாக பயங்கரமாக இருக்குது.
எந் எந்தெந்த மூமெண்ட்ஸ்லாம் கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சு? ஒரு சீன் கூட இல்லை, எல்லாம்
எல்லா சைடுமே மொமெண்ட் தான், கூஸ் பம்ப்ஸ் தான்.
தெறிக்குது தெறிக்குது. செகண்ட் ஹாஃப்க்காக தெரியா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா
Waiting waiting.
Stay tuned.
செதில் செதிலா செதுக்கிருக்காங்க. பா, பிரிச்சு மேய்ஞ்சிருக்கானுங்க. தெறிக்குது தேட்டரு. பா, உனக்கு வராது கேட்டு. Done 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 done. போடு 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 வெடிய டா டா போடு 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 வெடி டா டா டா.
படத்துக்குள்ள கூஸ்பம்ஸ் கிடையாதுங்க, படம் பூராமே கூஸ்பம்ஸ்ல தாங்க படமே. குடும்பத்தோட குழந்தை குட்டிகளோட குதூகலமா போய் கொண்டாட்டமா கொண்டாடுங்க.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.